பிரதானத்துக்கும் இந்த கூட்டத்தை கூட்டப்பட்டிருக்கு. ஏன் இவ்வளவு பெரிய ஒரு கன்ஃபியூஷன்? நான் ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின்.
அவருக்கு வேற எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது.
என்ன வேணா இருக்கட்டும்ங்க.
வணக்கம். நேர்பட பேச நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வரலாறு காணாத அளவுக்கான மழை தென் மாவட்டங்களில் பெய்திருக்கு. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நூற்றி ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு ஒரே நாளில் தொண்ணூற்றி ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு காயல்பட்டினத்தில் மழை பெய்திருக்கிறது. தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களில் பலத்த மழை பெய்து வருவதன் காரணமாக நிறைய இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறாங்க. பல கிராமங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கு. அரசும் மீட்பு பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கிறாங்க. பொதுமக்கள் அடைந்திருக்கக்கூடிய பாதிப்பை சரி செய்வதற்கு தீவிர முயற்சிகளை தமிழ்நாடு அரசும் எடுத்து வருகிறது. கவர்னரும் தற்போது ஆலோசனை நடத்துவதற்கான அந்த முன்னோட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த நிலையில பெருமழையை எப்படி நாம எதிர்கொள்ள போறோம் அப்படிங்கிறது குறித்தான் இன்றைய நேர்பட பேசாமல நாம பேச இருக்கிறோம். ஒரே நாளில் தொண்ணூற்றி ஐந்து சென்டிமீட்டர் மழை, மிதக்கும் நெல்லை, குமரி, தூத்துக்குடி, தென்காசி, பெருமழையை எதிர்கொள்வது எப்படி அப்படிங்கிற தலைப்புல திமுகவிலிருந்து வழக்கறிஞர் திரு ராஜீவ்காந்தி பங்கேற்றிருக்கிறார். எழுத்தாளர் திரு நாரம்புநாதன் நெல்லையிலிருந்து இணைகிறார். தனியார் வானிலை ஆய்வாளர் திரு ஹேமச்சந்திரன் டெல்டா பகுதியிலிருந்து இணைகிறார். தன்னார்வலர் நெல்லையில ஈடுபட்டிருக்கக்கூடிய தன்னார்வலர் திரு சிராஜ் பங்கேற்றிருக்கிறார். பத்திரிகையாளர் திரு ஹேமச்சந்தர், உங்ககிட்டேருந்து தொடங்குவோம். இந்த மழையின் அளவு தொண்ணூற்று மூன்று சென்டிமீட்டர் அளவுக்கான மழை அப்படின்றத சென்டிமீட்டர் அளவுக்கு சொல்றோம். நிறைய இடங்கள்ல ஐம்பது, முப்பது, நாற்பதுலாம் பெஞ்சிருக்கு. இந்த உச்சபட்ச மழை இருக்குல்ல, அளவு இருக்குல்ல, அந்த தொண்ணூற்று மூன்று சென்டிமீட்டர், அது எப்படி எளிமையா புரிஞ்சுக்கலாம்? நீரின் அளவை பொறுத்து எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதாவது சென்னையில பதிவான மழையை விட ஒரு இரண்டு மடங்கு அதீத மழைப்பொழிவு பதிவாயிருக்கு. இந்த தொண்ணூத்தி ஐந்து சென்டிமீட்டர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தின் ஆண்டு சராசரியே எழுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் தான்.
ம்
ஒரு வருடம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெய்திருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ம் அடுத்ததா வானிலை ஆய்வு மையம் சொல்றதுல வந்து என்னன்னா, மழை, மிக கனமழை, அதீத கனமழை அப்படின்னு மூணு கேட்டகரி தான் நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கனமழைனா ஏழு முதல் பதினோரு சென்டிமீட்டர், மிக கனமழைனா பன்னிரெண்டு முதல் இருபது சென்டிமீட்டர், அதிக கனமழை அதீத கனமழைனா இருபத்தோரு சென்டிமீட்டருக்கு மேல எவ்வளவு பெஞ்சாலும் அப்படின்ற அலர்ட் மட்டும் தான் எங்களால் கொடுக்க முடியும். இந்த மூணு கேட்டகரி தான் இருக்குன்றாங்க. ஒரு அரசாங்கத்துக்கு இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய அலர்ட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். மீனவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கணும், மக்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கணும், மீட்பு பணிகள் அவங்க தயார் நிலையில வச்சிருக்கணும். இந்த மாதிரி செய்யற போது இருபத்தோரு சென்டிமீட்டர்ல இருந்து தொண்ணூற்று ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் பெஞ்சாலும் பெருமழை தான் அப்படின்றதான் எச்சரிக்கையா கொடுக்க முடியுமா? அது அந்த அளவை கணிக்க முடியாதா முன்கூட்டியே?
அதாவது அளவை கணிக்க முடியும். ஆனா இவங்க வரைமுறைப்படுத்தி வைத்திருப்பது அப்படின்னா கனமழை என்றால் ஆறு சென்டிமீட்டருக்கு மேல் பன்னிரெண்டு சென்டிமீட்டருக்கு வரையும், மிக கனமழை என்றால் இருபது சென்டிமீட்டர் வரை, அதீத கனமழை என்றால் இருபது சென்டிமீட்டருக்கு மேல் பதிவாகும் அனைத்துமே அதீத கனமழை என்று ஒரு வகைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இதை வந்து கண்டிப்பா மறு ஆய்வு செய்து மாற்ற வேண்டும். இன்னொரு ஒரு இது போன்ற ஒரு பேரிடர் நிலைகள்ல இத இந்த வகைப்படுத்துதல் இந்த நாற்பது சென்டிமீட்டருக்கு மேல் பதிவாகும் மழைப்பொழிவை வந்து மேலும் வந்து வகைப்படுத்தி வேறு வேறு ஒரு அறிவிப்பாக கொடுக்கணும். ஆனா இந்த இடத்துல இன்னொன்னு நம்ம பார்க்கணும், இவர்கள் முதல்ல இந்த இருபது சென்டிமீட்டருக்கு மேல் கொடுக்க வேண்டிய மழைக்கான எச்சரிக்கை சரியாக கொடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவே கேள்விக்குறி. ஆஹ் நேற்றைய தினம் வரைக்குமே ஆரஞ்சு அலர்ட் மட்டும்தான் கொடுக்கப்பட்டது. நேற்று பிற்பகல் பனிரெண்டு முப்பது மணிக்கு கொடுக்கப்பட்ட வானிலை மையத்தின் அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் தான். மூன்று மணிக்கு அவசர அவசரமாக ரெட் அலர்ட் மாற்றப்பட்டது தென்கோடி மாவட்டங்களுக்கு. ஆனா நேற்று காலை முதல், அதாவது எட்டு முப்பது மணியிலிருந்து இரண்டு முப்பது மணி வரையிலான அந்த ஆறு மணி நேரத்திலேயே தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் போன்ற பகுதிகள் எல்லாம் இருபத்தோரு சென்டிமீட்டர் மழை பதிவாகி, அப்படி ஒரு அதீத மழைப்பொழிவு பதிவான பிறகு ஒரு ரெட் அலர்ட் கொடுக்கும் போது அரசு எந்த வகையில அவர்கள் வந்து முன்னெச்சரிக்கை எடுப்பதற்கு ஒரு தேவையான நேரம் இருக்கும் அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறி.
ம் ம் இல்ல, ரெண்டு சோர்ஸ் இருக்கு அரசாங்கத்துக்கு.
ஆஹ் இந்த இது போன்ற ஒரு அதீத மழைப்பொழிவு காலங்கள்ல ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னதாகவே அறிவிப்பு கொடுக்கணும்.
அரசாங்கத்துக்கு ரெண்டு சோர்ஸ் இருக்கு. ஒன்று வானிலை ஆய்வு மையம், அரசு ரீதியாக கொடுக்கக்கூடிய வானிலை ஆய்வு மையம் கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்கள். இன்னொன்று தனியார் வானிலை ஆய்வாளர்கள் கொடுக்கக்கூடிய, உங்களை போன்றவர்கள் கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்கள். இந்த ரெண்டை தான் அரசாங்கம் எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யறாங்க. இதுல இருபத்தோரு சென்டிமீட்டருக்கு மேல அதிக கனமழை பெய்யும், பெருமழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டா அது தொண்ணூத்தி மூணு பெய்ய போதா, ஐம்பது பெய்ய போதா, நாற்பது பெய்ய போதா, அறுபது பெய்ய போதாங்கிற அந்த துல்லியமான கணக்கை கொடுக்கவே முடியாதா? உங்களாலையும் கொடுக்க முடியாது, வானிலை ஆய்வு மையத்தாலையும் கொடுக்க முடியாதா?
நேற்றைய தினம் நம்ம புதிய தலைமுறையில நான் கனெக்ட் ஆன போதே ஒரு பல இடங்கள்ல அறுபது சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவு பதிவாகும் அப்படிங்கிறத நான் குறிப்பிட்டிருந்தேன்.
சொல்லியிருந்தீங்களா?
தனியார் ஆர்வலர்களால கணிக்க முடிந்ததுதான். இன்னும் சொல்ல போனா கணினி சார்ந்த தரவுகளே எண்பது முதல் நூறு சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரமாக தென்கோடி மாவட்டங்களுக்கு காண்பித்தது.
ம்
ஆனா இவர்கள் அறிவுறுத்தல்ல குறிப்பிடாமல் அது ஒரு அதீத கனமழை என்று ஒரு மேம்போக்காக அறிவித்து விட்டார்கள் என்றுதான் நம்ம சொல்லணும்.
ஓகே. அப்புறம் இன்னும் திரு பாலச்சந்திரன் சொல்லியிருக்க இன்னொரு செய்தி, வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மூலமா இவ்வளவு மழை பெய்யும் அப்படிங்கிறது இதற்கு முன்பாக நடந்ததில்லை அப்படின்னு சொல்றாரு. அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சினா என்ன, கீழடுக்கு சுழற்சினா என்ன என்ன ஏன் மே கீழடுக்கு சுழற்சியில இதற்கு முன்பாக இவ்வளவு மழை இல்லை, இப்ப ஏன் இவ்வளவு மழை பெய்யுது?
அதாவது ஒரு காற்று சுழற்சி, அந்த காற்று சுழற்சி அப்படிங்கிறது காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு முந்தைய நிலை. இது படிப்படியாக காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என படிப்படியாக வலுவடையும்.
ம்
இந்த காற்று சுழற்சியை பொறுத்தளவுக்கு ஆஹ் ஒரு இந்த காற்று சுழற்சியிலிருந்து இது போன்ற மழைப்பொழிவு எதனால ஏற்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிக்ஜம் புயல் பார்த்தோம், சென்னைக்கு அருகே வந்து ஒரே இடத்துல நிலை கொண்டது. அதே போல இது குமரிக்கடல் பகுதிகளை நிலை கொண்டு விட்டது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக ஒரே இடத்துல மையம் கொண்டதன் காரணமாக அந்த வடகிழக்கு காற்று குவிதல் தென்கோடி மாவட்டங்கள்ல விழ தொடங்கியது. இதன் விளைவாக அந்த அடர் மேக குவியல்கள் ஏற்பட்டு அதீத மழைப்பொழிவு அப்படிங்கிறது ஏற்பட்டது.
ம் கீழடுக்கு சுழற்சி மூலமா மழை வராதா? பெரும்பாலும் வராதா? இந்த முறை தான் மழை பெய்யுதா?
என்னன்னா நிகழ்வுகள் ஒவ்வொன்றையுமே எப்படி பார்க்கணும்னா, ஒரு காற்று சுழற்சி, தாழ்வு மண்டலம், புயல், இது எல்லாத்தையுமே நம்ம வெறுமனே இப்ப கடந்த வருடம் பாத்தீங்கன்னா மிக்ஜம் புயல், இந்த வருடம் மிக்ஜம் புயலால இவ்வளவு பெரிய பாதிப்பு. கடந்த வருடம் மாண்டஸ் புயல் சென்னையில தான் கரை கடந்துச்சு, ஆனா இது போன்ற ஒரு மழைப்பொழிவை கொடுக்கல. ஒவ்வொரு நிகழ்வுமே தனித்தனியாக பார்க்க வேண்டும். இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் குமரிக்கடல் பகுதி அருகே வந்து நகராமல் ஒரே இடத்துல நின்று அந்த அடர் மேக குவியல்கள், அந்த காற்று குவியல்கள் சாதகமாக தென்கோடி மாவட்டங்கள்ல விழ தொடங்கியது. இது ஒரு தாழ்வு பகுதியாக இருந்தாலும் சரி, ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தாலும் சரி, ஒரு புயல், இப்ப ஒக்கி புயலே பார்த்தோம், அது புயல் நகர்ந்து செல்லும் போது இது போன்ற மழைப்பொழிவை ஏற்படுத்தல.
ம்
ஆனா ஒரு இடத்துல நிலை கொள்ளும் சலனங்கள், அது காற்று சுழற்சியோ புயலோ, ஆனா அது அதன் ஒவ்வொரு நிகழ்வுகளிலுமே வேறுபாடு அப்படிங்கிறது இருக்கும். மழைப்பொழிவு அதிகமாக கொடுக்கும், காற்று பாதிப்பை கொடுக்கும். அது போன்று இந்த காற்று சுழற்சி மழைப்பொழிவை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சியாகவும் இந்த காற்று சுழற்சியின் தன்மை அது போன்று அமைந்தது.
ஓ
இது ஒவ்வொரு நிகழ்வுகளுக்குமே மாறக்கூடியது.
ம்
ஆனா இந்த மாற்றங்களை வானிலை வந்து வானிலை ஆய்வாளர்களால் கண்டிப்பாக கணிக்க முடியும். அதுதான் ஒவ்வொரு சலனங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்.
சரி, இந்த நான்கு மாவட்டங்கள் இருக்கியா, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, நெல்லை தவிர விருதுநகர், மதுரைக்கும் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க நாளைக்கு. இப்போ நான்கு கிலோமீட்டர் வேகத்தில் அது நகருதுன்றாங்க அந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி. இதுல இன்னும் எத்தனை நாளைக்கு இதனால மழை இருக்கும், இல்லை எத்தனை நாளைக்கு ரெட் அலர்ட் இருக்கும்?
ஆஹ் கண்டிப்பா நாளைய தினம் ரெட் அலர்ட் திருப்பி வாங்கிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். தற்போது அந்த காற்று சுழற்சி வலுவிழந்திருக்கு. இதன் விளைவா அடுத்த ஒரு எட்டு மணி நேரத்திற்கு அந்த கனமழை அப்படிங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம் ஓகே,
நாளை முதலே தென்கோடி மாவட்டங்கள்ல மழை படிப்படியாக குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அடுத்த சில தினங்களுக்கு.
சரி,
மாத இறுதியில மீண்டும் அடுத்த சலனத்தினால் மழை எதிர்பார்க்கப்படுது.
வாய்ப்பு இருக்கு. ஓகே திரு.
நியூஸ் செவன் தமிழின் கேள்வி நேரத்திற்கு வரவேற்கிறேன். பெருமழை பாதிப்பும் மீட்பும் கள நிலவரம் என்ன என்கிற தலைப்பில் தான் இன்றைக்கு விவாதிக்க இருக்கிறோம். முதலிலே கருத்தாளர்களை அறிமுகப்படுத்துகிறேன். மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன், திமுகவிலிருந்து திரு சஃபியம் சுலைமான், நம்மாழ்வார் பன்மை கழகத்திலிருந்து பாஸ்கர் மணிமேகலை, தனியார் வானிலை ஆய்வாளர் திரு ஹேமச்சந்திரன், சுற்றுச்சூழல் ஆய்வாளர் திருமிகு ஜெயஸ்ரீ. அனைவருக்கும் வணக்கம். சற்று நேரத்தில் தனியார் வானிலை ஆய்வாளர் திரு ஹேமச்சந்திரன். ஹேமச்சந்திரன், இந்த பெருமழை என்பது ஒரு வரலாறு காணாத மழை என்று வழக்கமாக பெருமழைகள் எல்லாம் சொல்லுகின்றதை தாண்டி இது ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு இல்லாத மழை என்றெல்லாம் சொல்கிறார்கள். வளிமண்டல கீழழுக்கு சுழற்சியின் காரணமாக இந்த பெருமழை என்கிறார்கள். மேக வெடிப்பு ஏற்படவில்லை, புயல் சின்னம் உருவாகவில்லை. ஆனாலும் இது இந்த பெருமழைக்கும் இல்லை எல்னினோ இல்லை காலநிலை மாற்றம் உள்ளிட்டவருக்கெல்லாம் தொடர்பு இருக்கா? கொஞ்சம் விரிவாக பதிவு பண்ணு.
அதாவது பாத்தீங்கன்னா அந்த காற்று சுழற்சி குமரிக்கடல் பகுதியில ஒரே இடத்துல மையம் கொண்டு ஆஹ் மையம் கொண்டதன் காரணமாக அந்த வடகிழக்கு காற்று குவிதல், ஈரப்பதம் மிகுந்த வடகிழக்கு காற்று குவிதல் தென்கோடி மாவட்டங்கள் மீது விழத் தொடங்கியது. இதன் விளைவாக தெ- தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆஹ் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக அதீத மழைப்பொழிவு பதிவாயிருக்கு. இதுல அதிக அதிகபட்சமாக தூத்துக்குடி மாவட்டத்தின் ஆஹ் குலசேகரப்பட்டினத்துல வந்து ஆஹ் தொண்ணூத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாயிருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று சுழற்சி ஒரே இடத்துல நிலை கொண்டு அந்த ஈரப்பதம் மிகுந்த அடர் மேக குவியல்கள் ஒரே பகுதிகளில் விழ தொடங்கியது. எப்படி நம்ம மிக்ஜம் புயல் சென்னைக்கு அருகே நிலை கொண்டு ஆஹ் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில் அதீத மழைப்பொழிவு கொடுத்ததோ அதே போன்ற ஒரு நிகழ்வு தான் ஆஹ் கன்னியாகுமரி பகுதிகளிலையும் ஏற்பட்டிருக்கு. ஆனா மழைப்பொழிவு பாத்தீங்கன்னா சென்னையை விட இரண்டு மடங்கு அதிகமாக மழைப்பொழிவு பதிவாயிருக்கு. வரலாறு காணாத அளவிற்கு தொண்ணூத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில மிக்ஜம் நிலை கொண்டதை விட இந்த காற்று சுழற்சி கிட்டத்தட்ட முப்பது மணி நேரம் குமரிக்கடல் பகுதிகளிலேயே நிலை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் காற்று குவிதல் விழுந்ததன் காரணமா ஈரப்பதம் தொடர்ந்து அதிகரித்து ஒரு வரலாறு காணாத ஒரு பேரிடர் மழைப்பொழிவாக மாறிவிட்டது.
ஆனால் இப்போ இந்த மழை இது இன்னும் எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும்? ஏன்னா நான்கு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு. இந்த மழை குறைஞ்சிச்சுன்னா பல இடங்களில் தாழ்வான பகுதிகளில் நிறைய கிராமங்களே துண்டிக்கப்பட்டிருக்கு. தெருக்களில் ஆறு போல தண்ணி ஓடிட்டு இருக்கிற காட்சியும் பார்க்க முடிகிறது. இது இன்னும் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா? எப்போ முற்றிலுமாக மழையானது நிற்பதற்கு வாய்ப்பு இருக்கு?
அதாவது காற்று சுழற்சி தற்போது வலுவிழக்க தொடங்கி இருக்கு. வலுவிழந்து மேற்கு நோக்கி நகரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமா அடுத்த ஒரு எட்டு மணி நேரத்திற்கு திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கன மிக கனமழை தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நாளை காலை முதலே தென்கோடி மாவட்டங்கள்ல பரவலாக மழை வந்து படிப்படியாக குறைய தொடங்கிவிடும். அடுத்த இரண்டு மூன்று நாட்கள் கன மிக கனமழைக்கான வாய்ப்புகள் தென் மாவட்டங்கள்ல குறைவு அப்படின்னு சொல்லலாம்.
நன்றி சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். முதல் கட்ட கருத்தாக எடுத்துக்கிறேன். பேசுவோம். திரு ஹேமச்சந்திரன் போயிட்டு திரும்ப நான் உங்கள்கிட்ட வர்றேன். திரு ஹேமச்சந்திரன், அமைச்சர் கூட இப்போ குறிப்பிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் துல்லியமாக வானிலை ஆய்வு மங்க மையம் தகவல்களை தெரிவித்திருந்தால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருப்போம் அப்படின்னு. இன்றைக்கு இந்திய வானிலை ஆய்வு மையத்தினை பொறுத்த வரைக்கும் இருக்கிற வசதிகள், உபகரணங்கள் சரியா இருக்கா? இன்னும் துல்லியமாக கொடுத்திருக்கலாமா?
அதாவது நம்மள்ட்ட இருக்க உபகரணங்கள், வசதிகள் சரியாக இருக்கு. கணினி சார்ந்த தரவுகள், ஐரோப்பிய தரவுகள், அதே போல அமெரிக்க தரவுகள், அனைத்து விதமான தரவுகளுமே இன்றைய காலகட்டத்துல நம்ம கைக்கு கிடைக்கிறது. இதே சமயத்துல நமக்கு கிடை இன்னும் வந்து மெருகேற்ற வேண்டியது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரேடார். கண்டிப்பா தென் மாவட்டங்களுக்கு ஒரு ரேடார் வேண்டும். குறிப்பாக மதுரை பகுதியில ஒரு ரேடார் அமைக்கும் பட்சத்துல அது தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் கடலோர பகுதிகளுக்கு ஆஹ் கடலோர பகுதிகளில் பெய்யக்கூடிய நிகழ்நேர மழைப்பொழிவை நம்ம வந்து கணிப்பதற்கு ஒரு இயல்பாக ஒரு எளிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஆஹ் வானிலை மையம் அமைச்சர் தெரிவித்தது என்னன்னா, வானிலை மையம் முன்பே தெரிவித்திருக்கலாம்னு. அது உண்மை, நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. குறிப்பாக அரசு பொறுத்தளவுக்கு வானிலை மையத்திலிருந்து வரக்கூடிய தகவலின் அடிப்படையில தான் அவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க முடியும். வானிலை மையத்தை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம், நேற்று டிசம்பர் பதினேழாம் தேதி பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு கொடுத்த அறிக்கையில பாத்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் தான் கொடுக்குறாங்க தென் மாவட்டங்களுக்கு, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு. இது மூன்று மணி அளவுல ரெட் அலர்ட்டாக மாற்றப்படுது. ஆனா மூன்று மணிக்கு பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதிகளில் இருபத்தோரு சென்டிமீட்டர் மழை பதிவாகிட்டு, அதாவது மழைப்பொழிவு தொடங்கி காலை முதல் பெய்து கொண்டிருக்கும் போது ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க. அதீத எச்சரிக்கை கொடுக்கும் போது அரசுக்கு எந்த எந்த வகையில நேரம் இருக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுப்பதற்கு? அதே போல வானிலை மையத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு தோராயமாக கடைசி நேரத்துல வந்து ரெட் அலர்ட் அப்படின்னு அறிவித்துட்டு போறது அப்படிங்கிறது சரியான ஒரு இதாக சரியானதாக அமைவா அமையுமா அப்படின்னா கிடையாது. ஒவ்வொரு நிகழ்வுமே ஒவ்வொரு விதம். இப்ப மிக்ஜம் புயல் இந்த காற்று சுழற்சியில மழைப்பொழிவு எவ்வாறு இருக்கும், எவ்வளவு நேரம் நீடித்து மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது, எந்தெந்த பகுதிகளில் எதிர்பார்க்கப்படுகிறது, எவ்வளவு தீவிரமாக எதிர்பார்க்கப்படுகிறது, இது போன்ற விவரங்களை தெளிவாக அவர்கள் குறிப்பிடணும். குறைந்தது ஒரு இரண்டு நாட்கள் முன்னதாகவே அவர்கள் குறிப்பிடும் பட்சத்துலதான் அரசு சார்புல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க முடியும். இது இரண்டு இரண்டாவது முறையாக இந்த ஆண்டே நடந்திருக்கு. மிக்ஜம் புயல் சென்னைக்கு அருகே நிலை கொண்டிருக்கும் போது டிசம்பர் நான்காம் தேதி சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல ரெட் அலர்ட் திரும்பி வாங்கினாங்க. அதாவது தொடர்ந்து மழை பெய்திட்டு இருக்கு, அப்போ போய் ரெட் அலர்ட்டை திரும்பி வாங்கினாங்க. நேற்றைய தினம் அதிக கனமழை பெய்த பிறகு ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல அரசு எப்படி வந்து முன்னெச்சரிக்கை எடுக்கும் அந்த வானிலை மையத்தின் அதி அறிவிப்பை பொறுத்து?
இன்னொரு கேள்வி வருது திரு ஹேமச்சந்திரன், இது ஒரு மேக வெடிப்பும் நடக்கலை, புயல் சின்னமும் உருவாகலை, ஒரு வானிலை அதிசயம், ஒரு மாற்றம் நடந்திருக்கு, அந்த மாற்றம் எங்களுக்கே தெரியலை அப்படியெல்லாம் வானிலை ஆய்வு மையத்திலேருந்து சொல்கிறாங்க. இந்த கீழடுக்கு சுழற்சியினால் எப்படி மழை பெய்யுது, வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தான் சொல்கிறாங்க, அது கொஞ்சம் விரிவாக சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் புரியுது, ஒரு புரிதலுக்காக.
அதாவது காற்று சுழற்சி குமரிக்கடல் பகுதியில நிலை கொண்டது. இந்த காற்று சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில உருவானது. மிகவும் மெதுவாக தான் நகர்ந்து வந்தது கடந்த நான்கு நாட்களாகவே. இலங்கையை விட்டு நகர்ந்து குமரிக்கடல் பகுதிக்கு வரவே கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரம் எடுத்துக்கொண்டது. நேற்று அதிகாலை நேரத்துல குமரிக்கடல் பகுதியில வந்து மையம் கொண்டது. காற்று சுழற்சி குமரிக்கடல்ல இருக்கும்போது அந்த காற்று சுழற்சியிலிருந்து வடகிழக்கு காற்று குவிதல் அப்படிங்கிறது தென்கோடி மாவட்டங்கள்ல விழுந்தது. அந்த ஈரப்பதம் மிகுந்த வடகிழக்கு காற்று குவிதல் தென்கோடி மாவட்டங்கள்ல விழுந்ததாலும் அந்த நிலநடுக்கோட்டு மேற்கு காற்று இந்த காற்று சுழற்சி நோக்கி வந்ததன் காரணமாகவும் அதீதமான ஈரப்பதம் தென் மாவட்டங்கள்ல விழுந்தது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியும் இந்த அதீத மழைக்கு ஒரு மேலும் ஒரு காரணமாக அமைந்தது. நகராமல் நிற்கக்கூடிய சலனங்கள் அனைத்துமே, அது புயலாக இருக்கட்டும் அல்லது தாழ்வு பகுதியாக இருக்கட்டும், ஒரு இடத்துல மையம் கொள்ளுது, அதுவும் கடலுக்கு அருகே மையம் கொள்ளுது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு அதீத மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. இது கடந்த காலத்திலையும் நிகழ்ந்திருக்கு, தற்போதும் வந்து நிகழ்ந்திருக்கு. இதை கணினி சார்ந்த தரவுகள் கிட்டத்தட்ட இரண்டு நாட்களுக்கு முன்பே எண்பது முதல் நூறு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவை வந்து ஆஹ் காண்பித்தது. அப்படி இருக்கும் பட்சத்துல முன்கூட்டியே இந்த ரெட் அலர்ட் போன்ற எச்சரிக்கைகள் முன்கூட்டியே விடுக்கப்பட்டிருந்தால் மக்கள் வந்து எச்சரிக்கையா இருந்திருப்பாங்க.
ஒரு சுற்றுலா செல்லக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், நீர்வீழ்ச்சிகள்ல கூட நேற்றைய தினம் மக்கள் இருந்தாங்க. இந்த அளவுக்கு மழை பெய்ய போகுது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை முன்பே கிடைத்திருந்தால் அது போன்ற சூழல்கள்லாம் தவிர்க்கப்பட்டிருக்கும். இது தொடர்ந்து
இப்போ தொடர்ந்து தொடர்ந்து தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான காலகட்டம் டூரேஷன் எதுவும் இருக்கா? இவ்வளோ இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு, இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு இல்லை தொடர்ந்து பெய்யும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் ஒரு கணிக்கப்பட்டிருக்கா எதுவும்?
அதாவது இந்த அதீத மழைப்பொழிவை எடுத்துக்கொண்டால் கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்துல ஆறு மணி நேரத்துல நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவானது. அதற்கான காரணமும் ஒரு காற்று காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து நாகைக்கு அருகே நிலை கொண்டதுதான். அந்த கடந்த வருடம் அது பேசும் பொருளாக ஆகல. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் மிக்ஜம் புயலினால அதீத மழைப்பொழிவு பதிவானது. இப்போது ஒரு காற்று சுழற்சினால் பதிவாயிருக்கு. வரக்கூடிய ஆண்டுகள்லையும் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களும் மேற்கு தொடர் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களும் இது போன்ற ஒரு நிகழ்வுகள் வரும்போது வந்து நிகழ்வுகள் வரும்போது அதீத மழைப்பொழிவை குறுகிய காலத்துல பெருமழை பொழிவை சந்திப்பதற்கு தயாராக வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இது வரக்கூடிய வருடங்கள்லையுமே தொடரும்.
நன்றி சார், நம்ம தொடர்ந்து பேசலாம்.